அதிகமான பெற்றோர்கள் கூறக்கூடிய விடயம், என்னுடைய குழந்தை என்னுடைய சொல் பேச்சு கேட்பதில்லை, அதே போன்று என்னுடைய குழந்தை அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றதில்லை, அதே போன்று என்னுடைய குழந்தை அதிகமான தவறுகளை செய்கின்றான் என்று அதிகமான பெற்றோர்கள் குறிப்பிடுகிறார்கள். பெற்றோர்கள் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. பெற்றோர்கள் துஆ கேட்டால் அது மறுக்கப்படாமல் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான், இன்று கஅபாவினுடைய இமாமாக இருக்கக்கூடிய அந்த சுதைஸ் அவர்கள் சிறுவயதில் அவர்களுடைய தாய் செய்த துஆ, அவர் அதாவது தவறு செய்த பொழுது அந்த தாய் அவர்களுக்காக துஆ செய்தார்கள். இன்று கஅபாவினுடைய இமாமாக இருக்கிறார். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்கள் கேட்கக்கூடிய துஆ, தாய்மார்கள் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே ஒருபோதும் மறுக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை ஓதி உங்களுடைய குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய குழந்தைகளில் மாற்றத்தை உண்டாக்குவான். அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய சாலிஹான குழந்தைகளாக அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளை மாற்றுவான். உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய குழந்தைகளாக அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளை மாற்றுவான். என்ன துஆ என்றால், யா மன்னானு தல் இஹ்சானி கத் அம்ம குல்லல் ஹலாயிகி மன்னுஹு யா மன்னான், யா மன்னானு தல் இஹ்சானி கத் அம்ம குல்லல் ஹலாயிகி மன்னுஹு யா மன்னான் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய குழந்தைகளிலும் மாற்றத்தை உண்டாக்குவான்.